Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நாம் தமிழர் கட்சியின் தலைமையிலிருந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளிவந்திருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் எதற்கும் அஞ்சாதவர் அப்படிங்கிறத தொடர்ந்து இன்னொரு முறை நிரூபிச்சிருக்காரு. கடைசியாக இறுதி நாள் பரப்புரை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் தற்போது வெளியாயிருக்குங்க. அதில் அண்ணன் சீமான் கலந்து கொள்வார் அப்படிங்கிற விஷயமும் வெளியாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே தொடங்குது. காரணம் என்ன அப்படின்னா, இது இறுதி நாள் பரப்புரை. 27ஆம் தேதி இடைத்தேர்தல் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். 3ஆம் தேதி, அதாவது மார்ச் 3ஆம் தேதி அதற்கான பதிவுகள் எண்ணப்படும் அப்படிங்கிறதும் மற்றவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் சீமான் அவர்கள் மீது எந்த அளவிற்கு வன்முறைகளை கட்டவிழ்த்து விட முடியுமோ அந்த அளவுக்கு திமுக குண்டர்கள் எல்லாரும் செய்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கு துணை போகும் நம்ம காவல்துறையை என்ன சொல்கிறது அப்படிங்கிறதே தெரியல. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நேற்றைய தினத்திலிருந்து இன்றைய தினம் வரைக்கும் எத்தனை பேர் எந்த ஸ்டேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு பிடிச்சி உட்கார வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துண்டு பிரச்சாரம் கூட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு மிக மோசமான ஜனநாயகத்தை கொன்றொழிக்கிற ஒரு விடயமாகத்தான் பல நிகழ்வுகள் வந்து ஈரோட்டில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த இடத்துல இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும், இது வரைக்கும் ஈரோடு கிழக்கில் இவ்வளோ கூட்டம் வந்து யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடைத்தேர்தல் நடக்குது அப்படின்னா எந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க கூட அங்கே யார் போட்டியிடுறாங்களோ அவர்களும், அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்காக வாக்கு சேகரிக்கிறவர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இருக்கும். ஆனால் இந்த முறை எதிரில் நாம் தமிழர் கட்சி ஒரு வலுவை பெற்றிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பயத்தில் திமுக மொத்தம் வந்து 10-13 பேரோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நின்றுட்டு, அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு பணம் 3 கோடி கிட்ட அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய பேச்சில் சொல்கிறாருங்க. அதற்கு மட்டும் அத்தனை கோடி செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு ஏரியாவுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னா அவன் எவ்வளோ அடிப்பாங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது வந்து நம்ம ஒரு பொத்தாம் பொதுவாக சொல்கிற கணக்கு, ஆனால் அதற்கு மேல் தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சீமான் அவர்களுடைய செல்வாக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியில் கொஞ்சம் பெருகுதுன்னு தெரிஞ்ச உடனே முதல் விடயமாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவர் மீதான ஒரு அவதூறை தான் முதல்ல அவங்க பரப்ப ஆரம்பித்தாங்க. அதாவது எதிர்த்து சண்டையிட முடியாதவன் எப்போவுமே அவதூறை கையில் எடுப்பான்னு அண்ணன் சீமான் பல மேடையில் சொல்லுவார். அதே விஷயந்தான் நடந்திருக்கு. முதல்ல அந்த முக்கிய அறிவிப்பு என்ன அப்படிங்கிறதையும் அதுக்கான தெளிவான விளக்கத்தையும் சொல்லிட்டு ஈரோட்டில் நடப்பதை பற்றி ஒரு சின்ன விளக்கமும் கொடுக்கலான்னு இருக்க. முதல்ல முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் 2023 தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் இறுதி நாள் பரப்புரை பயண திட்டம் 25/2/2023 எதிர்வரும் பிப்ரவரி 27 அன்று நடைபெறவிருக்கும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலையொட்டி நாம் தமிழர் கட்சி சார்பாக விவசாய சின்னத்தில் போட்டியிட இருக்கும் நமது வேட்பாளர் மேனகா நவநீதன் அவர்களை ஆதரித்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்று மேற்கொள்ளவிருக்கும் பரப்புரை பயணத்திட்டம் மாபெரும் பேரணி வந்து பார்த்திங்கன்னா காலை 10 மணிக்கே தொடங்குதுங்க. தொடங்கும் இடம் எங்கே அப்படின்னா தேர்தல் பணிமனை சூரம்பட்டியில் அந்த 4 வழி சாலையில் இருக்குது. அங்கே வந்து மரப்பாலம் வரைக்கும் போகுது. மாபெரும் பொதுக்கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து கொஞ்சம் விரைவிலே எல்லா விஷயத்தையும் முடிக்கணும். ஏன்னா கடைசி நாள் அப்படிங்கிறதால பிற்பகல் 3 மணிக்கு தொடங்கி 6 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. மரப்பாலம் கிட்டே தான் நடக்குது. இன்றைய பரப்புரையில் நாம் தமிழர் உறவுகள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் பெருந்திரளாக பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லிட்டு தலைமை அலுவலகத்திலிருந்து வெளிவந்திருக்கு. இதுதான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்துட்டு இருக்க மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக பார்க்கப்படுது. கடைசி நாள் அப்படிங்கிறதால இன்றைய ஆட்டம் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். என்னென்னவோ செய்து பார்த்தாங்க, ஆனால் ஒன்றுமே பண்ண முடியாமல் கடைசி நாள் வரைக்கும் களத்தில் நின்று அடிக்கிற அந்த தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நாம் தமிழர் கட்சியோட மிகப்பெரிய வெற்றி. எந்தெந்த இடத்துல தங்களோட தம்பிகள் இருக்காங்கன்னு கூட தெரியாமல் அத்தனை வலிதோய்ந்த போதும் கூட மக்களுக்கான போராட்டத்தில் எல்லாரும் இறங்கியிருக்கும் போது நானும் இறங்கி அதற்காக பேசுவேன் அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. நேற்றைய தினம் ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருந்தார். நிச்சயமாக அதை பார்த்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்காதவர்களுக்கு அண்ணன் seeman என்ன சொன்னார் அப்படிங்கிறதுக்கான அந்த லிங்கை நான் கீழே ஃபஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அண்ணா அவர்கள் என்ன பேசினார் அப்படிங்கிறத, அதாவது மிமிக்ரியெல்லாம் பண்ணல, அவர் மேடையில் பேசும்போதே சொல்லிட்டாரு, இதை கூட வந்து நான் மிமிக்ரி பண்ண போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அவதூறை பரப்புவானுங்கன்னு சொல்லிட்டு அண்ணா அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் காங்கிரஸ்காரர்கள் மக்களின் ஏழ்மையை பயன்படுத்தி இந்த காசை கொடுத்து ஓட்டை வாங்குறாங்க, அதை ஏன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம திமுக கழக தொண்டர்கள் போய் கேட்டால் திமுக கழக தொண்டர்களை வந்து அடித்தவர்கள் உள்ள தள்ளுறாங்க, காவல் அதிகாரிகள் இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னு அண்ணா அவர்கள் சொன்னது ஹிஸ்ட்ரி ரிப்பீட்டட் அப்படிங்கிற மாதிரி திமுகவுக்கு என்ன நடந்ததோ காங்கிரஸின் மூலம் இப்போ காங்கிரஸை நிற்க வச்சுக்கிட்டு திமுக அவங்கள வெற்றி பெற வைக்கணும்னு சொல்லி அவர்கள் 2 பேரும் வந்து சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு திரியிறாங்க. ஆனால் திமுகவுக்கு என்ன நடந்ததோ அதை அப்படியே கட்டவிழ்த்து இப்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு நடக்கிற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அந்த விஷயம் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த விஷயம் திருப்பி வரும்போது ஒரு நாள் நம்ம கையில் ஆட்சி வருங்கிறது வந்து பொய் கிடையாது, உண்மைதான். அன்று எல்லாருக்கும் இருக்குது அப்படிங்கிறது வந்து மிக உண்மைதான். எந்த வகையிலும் வன்முறை தூண்டுற ஒரு விஷயத்த நாம் தமிழர் பிள்ளைகள் கையில் எடுக்கவே இல்லைங்க. எல்லா முறையும் வந்து பார்த்திங்கன்னா அடி வாங்கின போது கூட எதுக்கு அடிச்சிங்க அப்படிங்கிறத தான் கேட்குறாங்க. பரப்புரை செய்யாதீங்கன்னு ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு தான் கேட்குறாங்க. இதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தான் அவதூறை கையில் எடுக்கிறது, அடித்தடியை கையில் எடுக்கிறதுங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து இந்த திமுக குண்டர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்குமான பதிலடியாக இன்று மாலை 6 மணிக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு வெறித்தனமான பேச்சோட அண்ணன் seeman அவர்கள் விளக்கம் கொடுப்பார். ஈரோடு கிழக்கே நமது வெற்றி அப்படிங்கிறது எப்போவோ வந்து நிரூபணமாயிருச்சு. ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களிலும் நாம் தமிழர் கட்சி 2வது இடம் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னும் போது திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய எதிரி, உண்மையான வரலாற்று எதிரியாக அண்ணன் seeman சொன்னது நிரூபணம் ஆகியிருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.